இருக்கான். அவன் சிநேகிதக்காரன் அங்கிருந்து வாரான். குளிச்சுக்கிட்டே இருக்கான். அவன் அங்கிருந்து வாரான். ஏன் நண்பா, அரே உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சப்போ, இப்போ வந்திருக்கியே, என்ன செய்யறதுப்போ? இவ்வளோ நாளுக்கு பிறகு நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமை சேர்ந்தது இந்த குளத்துல தான் சேர்ந்துருக்கோம். அப்படி நீ எதுக்கு வந்திருக்க? என் குடும்பத்தில் சின்ன தகராறு, அதனால வீட்டில் இருந்த ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும்னு தான். ஒரு நண்பன் தான் நீ இருக்கியே, அதனால உனக்கு தேடி வந்தோம்பா. அது இருந்து இருந்து இன்னைக்கு பார்த்து நீ வரணுமா? என் வீட்டுக்காரி சண்டை போட்டு போயிட்டான். யாரு? இந்த உளுந்த கறி, இந்த உளுந்தஞ்சோறு கொள்ள பொங்குதும் தானே. அவன் சொல்றான், என் பொண்டாட்டி சண்டை போட்டு போயிட்டா. இன்னைக்கு பார்த்து நீ வந்திருக்கிய, நாளைக்கு 2 நாளைக்கு முன்னால் வந்திருந்தா வீட்டில் தான் இருந்திருந்தா. உன் வீட்டில் நடந்த மாதிரி தான் என் வீட்டில் நடந்த பிரச்சனை. அதனால சட்டி பானையெல்லாம் உடச்சி போட்டு போயிட்டான். சரி, நீ வந்த நேரமும் இருட்டாகி போச்சு. இன்னைக்கு நைட்டில் படுத்துக்கிட்டு காலத்தை போகிறேன்னா இவன் எங்கேருந்து கண்டுபிடிக்கிறான்? அந்த வாசல் மூக்கில் அடிச்சிருக்குமா? அவனே மனசில் நினச்சிக்கிறான், மூக்கில் அடிச்சிருக்கான், அதனால தான் இவன் தேடி வந்திருக்கான். என்ன ஆக போகுதோ. அட வா நண்பா வா, நீ இப்போ நில்லு, நான் ஓடி போய் சொல்லிட்டு வா, வந்திருக்கா பார்த்துட்டு வாரேன். என் புள்ள என்னங்க, இவ்வளோ நாள் வராத ஃப்ரெண்டு இன்னைக்கு என்னை தேடி வந்திருக்கான். இந்த கோழிக்கறி உளுந்தஞ்சோறு தின்னானா இந்த இடத்த விட்டு அவன் போக மாட்டான். அதனால நீ என்ன செய்யற? வந்தா நான் தண்ணி கேட்பேன், தண்ணி இல்லை சொல்லி. தண்ணி கேட்பேன், தண்ணி இல்லைன்னு சொல்லிடுறேன். சோறு இருக்கா இருப்பேன், சோறு பொங்கலே இருப்பேன். இப்போ என்னதான் இருக்கு? ஒன்றும் இல்லை சொல்லி சொல்லிக்கிட்டு அவன் பாட்டில் என் காலில் கயிறு கட்டிக்கிட்டு அந்த உள்ள படுத்துக்கான். இவன் படுத்த பிறகு அந்த கயிறை பிடி பைய பைய இழு, அவன் தூங்கிடுவான். நம்ம ரெண்டு பேரும் உள்ள போய் அது தின்னுடலாம். அவன் சொல்லிக்கிட்டு பொண்டாட்டிட்ட சொல்லிட்டு இவன் திரும்ப அங்கே வந்தாச்சு. இங்கே வந்த பிறகு நண்பா வா போவோம், இதுக்கு வந்திருக்காளிலே பார்ப்போம். அடியே என்ன எங்கே போன இவ்வளோ நாள் வர பானை சட்டியெல்லாம் போட்டு உடச்சி போட்டுக்கிட்டு இவ்வளோ நாள் வராத நண்பன் இன்னைக்கு வந்திருக்கான், இருந்திருக்கோம், இன்னைக்கு பார்த்து நீ போகணுமா? ஏதோ தண்ணி இன்னைக்கு வேணுமா? தண்ணி விடு. இங்கே தண்ணியும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதை பானையெல்லாம் உடச்சி போட்டு இருக்கிற, பானையெல்லாம் உடச்சி போட்டு தான் குளிக்க போனீங்க. இப்போ நான் எங்கே நான் பொங்குவேன்? அது இந்த இருட்டில் பொங்க மாதிரி இல்லைப்பா, மணி 7 மணிக்கு மேலே ஆயிட்டு. அதனால நீ அந்த திண்ணையில படுத்துக்கோ, நான் இந்த திண்ணையில படுத்துக்கிறேன். என்ன இந்த கதவு ஓரத்துல தான் கயிறு கட்டணும், அதனால நான் அந்த கதவு ஓரத்துல நான் படுத்துக்கிறேன், நீ இந்த பக்கத்துல நீ படுத்துக்கோ.
போயிட்டு இவன் படுத்துட்டான். வயிற்றுக்கு ஒன்றும் இல்லாமல் அவன் இருந்தான் எப்படி தூக்கம் வரும்? தூக்கம் வரல. அங்கே பரண்டி பார்க்கான், இங்கே பரண்டி பார்க்கான். சரி, பக்கத்து வீட்டில் தண்ணி வாங்கி குடிக்கலாம். இன்னும் எந்திரிச்சானா காலில் கயிறு கட்டிக்கிட்டான், புத்துன்னு கீழே விழுந்துட்டான். என்னடா இந்த இடத்துல ஏதாவது நரி கிரி ஏதாவது இருக்குமோ? இவன் காலில் கயிறு வச்சு கட்டி போட்டு படுத்திருக்கான். ஏதாவது ஒன்று தூக்குனாலும் வீட்டுக்குள்ள அணக்கம் இருக்கும், ஏதாவது கட்டி போட்டிருப்பான். நம்ம காலில் ஒன்று கெட்டு ஒன்று இல்லாமல் நம்ம படுத்தா நமக்கு தூக்கிட்டு போயிட்டா அந்த கயிறு அவுத்து நம்ம காலில் கட்டிக்கணும். இப்போ பாருங்க, நம்ம காலில் கட்டிக்கணும். அவன் காலில் கட்டியாச்சு. அவன் காலில் கட்டிக்கிட்டு படுத்தாச்சு. மணி 12 மணி ஆயிடுச்சு. இவரும் எந்திரிக்க வழி இல்லை. பையன் கயிறு பிடிச்சி இழுப்பான். இழுத்தான். இழுக்கா இழுக்கா, என்னடா சொன்னது மாதிரி காட்டு பன்னி தான் வந்திருக்கு. அணக்கம் காணிச்சோமா, அது நம்ம தின்னோன்னு தின்னு போவோம். இது என்னதான் அந்த கயிறு வேலை செய்யுது இன்னும் பார்ப்போம். இழுத்து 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 வீட்டுக்குள்ளேயே கொண்டு போயிட்டான். யாரு? அந்த நண்பன் வீட்டுக்குள்ளேயே போயிட்டான். அவன் வீட்டுக்குள்ளே இழுக்கா கோழிக்கறி திங்கணுமே. பார்த்தான், இருட்டு நேரம். இந்தாங்க, நீங்கள் ஆசைப்பட்ட கோழிக்கறி, நீங்கள் ஆசைப்பட்ட உளுந்தஞ்சோறு சாப்பிடுங்க. நான் கொஞ்சம் டயர்டாக இருக்கு, படுத்துக்கிறேன். படுத்துக்கிட்டான். எடுத்து வச்சுக்கிட்டு இவன் திரும்பி படுத்துக்கிட்டான். பார்த்தேன், ஏ நண்பா, சொன்ன மாதிரி நண்பன் நான் எங்கேயும் பார்க்கல. உனக்கு விட்டு வைக்கும் பாப்பா பியா, ஒரு சொட்டு கூட உனக்கு கொடுக்க மாட்டான். இருந்த ஒரு கோழி இருந்த ஒரு கோழி, உளுந்தஞ்சோறு எல்லாம் தின்னுக்கிட்டு அந்த பானையை உடச்சி போட்டுக்கிட்டு இந்த கயிறு வந்து அவன் காலில் கட்டிக்கிட்டு இவன் அந்த பக்கம் படுத்துக்கிட்டான்.
எல்லாம் சாப்பிட்டாச்சு.
தின்னுக்கிட்டு அந்த பக்கம் படுத்து படுத்தானே அங்கே போய் படுத்துக்கிட்டான். இவன் காலில் கயிறு கட்டியாச்சு. இவனுக்கு தூக்கம் கலைஞ்ச பிறகு அந்த பக்கமும் இந்த பக்கம் திரும்பி பார்த்தா, என்னடா காலில் கயிறு இருக்கு. அப்ப நம்ம இழுத்து போடலையே.
இழுக்கலையே.
இழுக்கலையே. அப்ப தூங்கியிருப்பாளோ?
போய் பார்ப்போம், நாங்கள் பார்த்தாச்சு.
ஆமா, உள்ள போய் பார்ப்போம். இன்னும் போகிற நேரத்தில் பானை சட்டியெல்லாம் உடஞ்சி போய் கிடக்கு. பானை சட்டியெல்லாம் உடஞ்சி கிடக்கு. இவன் அந்த பக்கம் படுத்திருக்கான். ரெண்டு குடிச்சான். அம்மம்மா, என் உளுந்தங்கறி கோழிக்கறியெல்லாம் பொங்கி வைக்க சொல்றதுக்கும் பானை சட்டியெல்லாம் போட்டு உடச்சி போட்டிருக்கியா? இவர் நம்ம நண்பன் அங்கே எல்லாம் தின்னுக்கிட்டு கொரட்டை பிடிச்சிட்டு படுத்து கிடக்கான். இவ்வளோ பசியில் வந்தவன் பாவம். அது ரெண்டு பேரும் சண்டை நடக்கு. எனக்காவது ஒரு புடி நீங்கள் வச்சீங்களா? எல்லாம் தின்னுக்கிட்டு பானையை நீங்கள் உடைச்சிருக்கீங்களா? உன் வாயில மண்ணு விழுந்துட்டு போவோம். நான் இப்போ தான் எந்திரிச்சு வீட்டுக்குள்ளே வாரேன். அவன் தின்னது தான் யாரு?
இவன் படுத்து கிடந்தான். இவன் எப்படி தின்னுருப்பான்? ஏய் நண்பா, ஏய் நண்பா, உன் கையை கொஞ்சம் கொடு. வாசம் கண்டுபிடி. ஏய், வாசம் கண்டுபிடிக்கணுமா? காலத்தை வா குளத்தாங்கரைக்கு. அங்க வாசத்தை கண்டுபிடிக்கலாம். யாரு? நண்பன் சொல்றான். அங்க வா, வாசத்தை கண்டுபிடிக்கலாம். ஏன் அந்த வாசம் கண்டுபிடிக்கிறது இல்ல. நீ கோழிக்கறி உளுந்தஞ்சோறு தின்னுருக்கியான்னு கை காணி. அதுல வாசம் கண்டுபிடிக்கிறான். பார்த்தான், ஒரு வழியும் இல்லை. என் நண்பா, உன்ன மாதிரி நண்பனுக்கு நம்பி வந்தாமா அவன் செத்தான். இவன் உன் மூஞ்சில முழிக்கிறது கூட ஊர்காரன் மூஞ்சில முழிச்சாலும் கூட ஒரு நல்லதா இருக்கும். காரி குத்திக்கிட்டு அவன் பாட்டுல எந்திரிச்சு போயிட்டான்.
போயிட்டான்.
அது ஒரு காமெடி.
சரி, சரி.
உளுந்தங்களி, கோழிக்கறி உளுந்தஞ்சோறு.
கோழிக்கறி உளுந்தஞ்சோறும் கதை. இப்படி ஒவ்வொரு கதைகள் இருக்கு இல்லையா? சரி, கதை நல்லா இருக்கு. வெற்றி உண்டாகட்டும். உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே.